பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மாவா?
வேலுநாச்சி என்ற வீரமங்கையின் சபதத்தை பற்றி சொன்னீர்கள். அவரது பழிதீர்க்கும் உணர்ச்சி பற்றியும் சொன்னீர்கள். ஆனால் அவரோ இளவயதில் இரக்க குணம் கொண்டவராக இருந்தார் என்றீர்கள். அப்படிப்பட்ட ஒருவர் எப்படி வீரம் பொதிந்த பெண்மணியாக உருவெடுத்தார் தாயே? மனிதரின் குணங்களையும் இயல்புகளையும் அலசி அணுகுபவன் போல அந்த சிறுவன் உள்ளார்ந்த பொருளுடன் கேட்டான். அவனது கேள்வியிலும் ஓர் அர்த்தம் இருந்தது. அவனுக்கு வேலுநாச்சியின் இளமை காலம் தொட்டு அவள் இந்த உலகை எப்படி எதிர்கொண்டாள் என்பதை சொல்லத் தொடங்கினேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் சக்கந்தியில் ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி முத்தாத்தாள் தம்பதிக்கு பெண் வாரிசாகப் பிறந்தாள் வேலுநாச்சி. மன்னர்கள் பலரையும் போல ஆண் வாரிசை எதிர்பார்த்து காத்திருந்தவருக்கு பெண் பிறந்தாள். மற்றவரைப் போல செல்லமுத்து சேதுபதி அதனால் ஏமாற்றம் அடையவில்லை. தன் மகன் எனவே எண்ணினாள். ஆண் பிள்ளைக்கு நிகராக சுதந்திரம் கொடுத்து வளர்த்தார். போர்க்கலையை புரிய வைத்தார். ஆயுதப் பயிற்சி அளித்தார். வீரன் என்று மனதில் விதைத்து ஒரு வீராங்கனையாகவே வேலு நாச்சியை வளர்த்தார் சேதுபதி. சக பெண் குழந்தைகளெல்லாம் பல்லாங்குழியும் அம்மானையும் ஆடிக்கொண்டிருந்த போது வேலுநாச்சியாரோ வாழ்வீச்சு, கத்தி சுழற்றல், வில்வித்தை, ஈட்டி எறிதல் என போர்க்கருவிகளுடன் புழங்கிக் கொண்டிருந்தாள். சக பெண் குழந்தைகளெல்லாம் பூனைக்குட்டியுடனும் நாய்க்குட்டியுடனும் கொஞ்சிக் கொண்டிருந்த போது வேலுநாச்சியோ குதிரை, யானை என பழகிக் கொண்டிருந்தாள். தைரியம், வீரம் என அந்த இளவயதில் உள்ளே புகுந்ததால் தான் அவளது கடைசி காலம் வரையிலும் பயம் என்பதன் பொருள் அறியாமலேயே வாழ்ந்துவிட்டாள்.
வீரம் மட்டும் நெஞ்சில் ஏறிவிட்டால் போதாது, ஆட்சியாளருக்கு ஈரமும் நெஞ்சில் பதிய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தார் சேதுபதி. அதனால் தன் மகளுக்கு ராமாயண மகாபாரத இதிகாச காவியங்களுடன் சம்ஸ்கிருதமும் உபனிஷதங்களும் உள்ளே புகுந்தது. ஆங்கிலம், உருது என ஏழு மொழிகள் அவளுக்கு கற்பிக்க ஏற்பாடானது. இப்படியெல்லாம் இருந்ததால் வேலுநாச்சியால் பிற்காலத்தில் நவாபுகளையும் ஆங்கிலேயரையும் எதிர்கொள்ள முடிந்தது. நீ தொடக்கத்தில் ஒரு கேள்வி கேட்டாயே, வேலுநாச்சி எப்படி இளகிய மனம் கொண்டவராயிருந்தார் என்று. அதுதான் அவள் இயல்பை வெளிக்காட்டியது என் மகனே. வேலுநாச்சியின் இளமைப் பருவத்தில் ஒரு நாள் காட்டுப்பகுதியில் சக தோழியருடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். தொலைவில் புலி ஒன்று மானை துரத்திச் செல்வதைக் கண்டாள். தன் கண்முன்னே வலிவற்ற ஒரு மான் வலுவான புலிக்கு இரையாவதைக் காணச் சகியாதவளாய் தன் குத்துவாளை எடுத்து வீசினாள். குறிதவறாத குத்துவாள் அந்த புலியின் காலில் சொருகி புலியின் ஓட்டத்தை தடுத்தது. மான் தப்பி ஓடியது. அரண்மனை திரும்பியதும் தன் தந்தையிடம் நடந்ததைச் சொன்னாள். தன் தந்தை தன்னை பாராட்டுவார் என்றே எண்ணினாள். அவள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்தில் தந்தையும் பாராட்டினார். ஆனாலும் அவர் சொன்ன ஒரு நீதி அவளுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அப்படி அவர் என்ன சொன்னார்? அதற்கு வேலுநாச்சி என்ன விதமான விவாதத்தை செய்தாள்? சொல்கிறேன் கேள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.